ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு உங்கள் ஜாதகத்தில் கடன் சூட்சமங்கள். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அது எந்த அளவிற்கு உயர்ந்த மனிதனாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் மிகவும் இறங்கு நிலையில் இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, அனைவருமே ஒரு கடனை பெற்றுதான் ஆக வேண்டும். இன்னும் டீப்பாக சொல்லப்போனால் கடனை கழிப்பதற்காக தான் இந்த பிறவியை எடுத்துள்ளோம். அது கர்ம கடன். கர்ம கடன் இல்லாதவர்களுக்கு இந்த பிறவியில் இடம் இல்லை. ஆகவே எல்லாருமே ஒரு கடன் இருப்பதை கழிப்பதற்காக பிறந்துள்ளோம் என்பது அது கர்ம வினை கோட்பாட்டில் வரும். நம்ம அதற்கு போக வேண்டியதில்லை. அப்போ ஒரு பன்னிரெண்டு பாவங்களில் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளின் பொறுத்து எப்படி கடன் என்ற ஒரு தன்மை இருக்கும் என்பதை பற்றி பார்க்கக்கூடிய பதிவு. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்கிற மாதிரி கடன் பட்டவர்களுடைய மனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அதை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கடன் என்று குறிக்கக்கூடியதை சொல்லக்கூடியது அவரவர் ஜாதகத்தில் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடம், அந்த ஆறாம் இடத்தின் அதிபதி ஒரு ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்ன நிலையில் இருக்கிறாரோ அதனை கொண்டு அந்த ஜாதகரின் கடன் சார்ந்த விஷயங்களை வெளிப்படுத்த முடியும். எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்தந்த லக்னத்திற்கு ஆறாம் பாவம் என்னவோ, இப்போ இதில் நம்ம உதாரணத்திற்கு மேச லக்னத்தை கொடுத்துருக்குறோம், ஒன்றாம் இடம்னு கொடுத்துருக்குறோம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு நம்ம இங்கே எண்ணிக்கையில் கொடுத்துருக்குறோம். இப்படி அவரவர் ஜாதகத்தில் லக்னம் முதற்கொண்டு எண்ணி வரக்கூடிய ஆறாம் இடம், இந்த ஆறாம் இடம் தான் கடன் பாவம். இப்போ இதுதான் கடனை குறிக்கக்கூடிய இடம். இந்த பாவத்தின் அதிபதி என்ன கிரகமாக வருகிறாரோ, அந்த அதிபதி எங்கு நிற்கிறாரோ அதனை சார்ந்த கடன் பெறும் வாய்ப்புகள் ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் அவர்களுக்காக கடன், அவை சார்ந்த கடன், இப்படி அனைத்து வித தன்மைகளையும் குறிப்பவர் ஆறாம் அதிபதி. இந்த ஆறாம் அதிபதி ஒரு பாவத்தில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த பாவக, அதாவது ஆறாம் பாவக அதிபதியோடு என்னென்ன கிரகங்கள் எல்லாம் தொடர்பு பெறுகிறதோ அதை சார்ந்த கடனும் ஜாதகர் வாங்குவார்.
ஒரு பாவத்தில் போய் நிற்குது அப்படிங்கும் பொழுது அந்த பாவகத்தின் காரணத்திற்காக, நல்லா தெரிஞ்சுங்க, எந்த பாவத்தில் ஆறாம் அதிபதி நிற்கிறாரோ அந்த பாவத்தின் காரணத்திற்காக, மெயினாக அதுதான் முக்கியம், அந்த பாவத்தின் கார காரணத்திற்காக அந்த பாவத்தில் இந்த ஆறாம் அதிபதியோடு எந்தெந்த கிரகமெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ, இந்த ஆறாம் அதிபதியை எந்தெந்த கிரகமெல்லாம் பார்க்கிறார்களோ, இந்த ஆறாம் அதிபதி எந்தெந்த கிரகங்களை எல்லாம் பார்க்கிறாரோ, இந்த ஆறாம் அதிபதி எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரோ, அந்த சாரநாதன் எந்த பாவத்தில் நிற்கிறாரோ, இவைகளுக்கு எல்லாம் ஜாதகர் கடன்பட்டவர்கள் என்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நல்லா சொன்னது எல்லாமே நல்லா கவனிச்சிங்க. ஒரு ஆறாம் அதிபதி எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவத்தின் காரணத்துக்காக கடன் வாங்குவார் என்பது பிரைமரி ரூல். அந்த காரணத்திற்காக வாங்கினாலும் கூட அந்த காரணம் என்ன என்னவெல்லாம் இருக்கும் என்பதை வெளிப்படுத்துவது இந்த கிரகத்துடன் இணைந்து நிற்கக்கூடிய கிரகங்கள், பார்க்கும் கிரகங்கள், பார்க்கப்படும் கிரகங்கள். இந்த கிரகம் அதாவது ஆறாம் அதிபதி நின்ற சாரநாதன், இப்படி பல தொடர்புகள், எத்தனை தொடர்புகள் இருந்தாலும் அத்தனை தொடர்புகள் சார்ந்த கடனையும் ஜாதகர் வாங்குவார். இதுதான் யதார்த்தமான ஒரு நிலை. உதாரணமாக ஜாதகருக்கு ஆறாம் அதிபதி ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஆறாம் அதிபதி ஒன்றாம் பாவத்தில் போய் நிற்கிறார் என்றால் இந்த ஜாதகர் தனக்கான கடனை வாங்குவார். எனக்கு எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ பயப்படாமல் ரொம்ப ஈஸியாக கடன் வாங்குவேன். கடன் வாங்கணும்னு நினைச்சாலே போதும், எனக்கு கடன் கொடுப்பவர்கள் தயாராக இருப்பாங்க. கடன் வாங்கணும், கடன் பணம் தேவைப்படுது என்று நினைத்தாலே போதும், கடன்காரர்கள் வீடு தேடி வந்து கொடுத்து விடுவார்கள். ஒரு ஃபோன் செஞ்சால் போதும், இவர்கிட்ட வந்து கடனை கொடுத்து விடுவார்கள். இந்த ஆறாம் அதிபதி ஒன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த நிலை என்பது இருக்கும். அடுத்து ஒருவருக்கு ஆறாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது, இரண்டாம் பாவத்தில் ஆறாம் அதிபதி நின்றால் இந்த ஜாதகர் தன்னுடைய குடும்பத்திற்காக கடன் வாங்குவார், தன்னுடைய கல்விக்காக கடன் வாங்குவார். இந்த ஜாதகர் கல்விக்காக கடனை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். கல்வி என்பது இந்த ஜாதகர் பிறந்த உடனேயே அடிப்படை கல்வி பெற்றோர்கள் படிக்க வைக்கிறதுக்கு எங்கேயாவது இவருக்காக கடனை வாங்கி தான் ஆகணும்.
இவர் வளர்ந்த பிறகு இவருடைய குடும்பத்திற்காக கடன் வாங்குவார். இவர் சம்பாதிக்கும் பொழுது அந்த சம்பாதிக்கும் பணத்தை கடனுக்கு கட்டுவதற்கே இவருக்கு சரியாக இருக்கும். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் ஒருவருக்கு நின்றிருக்கும் பொழுது இவருக்கு கடனை வாங்குகிற சம்பளமெல்லாம் கடன் கட்டுறதுக்கே சரியாக இருக்கும். ஆறாம் அதிபதி ஒருவருக்கு மூன்றாம் பாவத்தில் நிற்கும் பொழுது இந்த ஜாதகர் தன்னுடைய இளைய சகோதரத்திற்காக கடன் வாங்குவார். தனக்கான கடனை காட்டிலும் இளைய சகோதரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் போதும். இளைய சகோதரம் அது தம்பியாவோ தங்கையாவோ யாராக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அவசரமாக பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்கும்பொழுது இவர்கிட்ட இல்லைனாலும் கடனை வந்து வாங்கி கொடுத்துருவார். எங்கேயாவது ஒரு பேங்க் லோனு போடுவார், என்ன வேணாலும் பண்ணுவார். பண்ணி அல்லது சொத்தை கூட அடகு வைப்பார். வச்சுட்டு உங்களுக்கு இல்லாத பணம் என்ன, நீ இப்போதைக்கு வாங்கிக்கோ, கஷ்டப்படாத அப்படின்ட்டு இளைய சகோதரன் பணம்னு கேட்டால் போதும் கடனை வாங்கியாவது கொடுத்துருவார். அல்லது இளைய சகோதரம் ஒரு பெரிய தொகை கடனை வந்து போட்டிருக்காங்க, பேங்கில் போட்டிருக்காங்க, அந்த பேங்க்கில் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு சொத்து இருக்கக்கூடியவர் ஒருத்தர் சூரிட்டி போடணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா இவர் கொஞ்சமும் யோசிக்காத தன்னுடைய தங்கைக்காக தம்பிக்காக இவர் போய் சூரிட்டி போட்டு அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுப்பார். அடுத்ததாக நான்காம் பாவத்தில் ஆறாம் அதிபதி நிற்கும் பொழுது இந்த ஜாதகர் தாயாருக்காக கொஞ்சம் கூட யோசிக்காத கடன் வாங்குவார். தாயார்லாம் இல்லைங்க அவருக்கு, அவர் எப்படிங்க தாயாருக்காக வாங்குவார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வாங்குவார், வண்டி வாங்குறதுக்கு வாங்குவார், கார் வாங்குறதுக்கு கடன் வாங்குவார். தயங்காமல் தன்னுடைய சுகத்திற்கு எதற்கு பணம் தேவைப்பட்டாலும் எளிமையாக வாங்குவார். அதே போல் இவருடைய கல்வி கடனை கண்டிப்பாக வாங்குவார். ஒரு கல்லூரியில் படிக்கிறாரு அப்படின்னா கல்லூரி படிப்பு செலவுக்காக கடனை இவர் பெறுவார். இவர் போய் எப்படிங்க கடன் வாங்க முடியும், இவரே படிக்கிறாரு அப்படின்னா இவருக்காக பெற்றோர்கள் வாங்குவாங்க. அதாவது இப்போலாம் காலேஜ் கடன், அதாவது படிக்கிற ஸ்டூடெண்ட்டு கொடுத்துட்டு அவர்கள் வேலைக்கு போன பிறகு அவர்களே கட்டுற மாதிரிலாம் பேங்க்கில் நிறையா கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கறதுனால இந்த ஜாதகர் கல்லூரியில் பள்ளியில் படிக்கும்போதே இவருக்கான கடனை பெற தகுதி நிலை அடைகிறார். பிறகு இந்த ஜாதகர் தன்னுடைய தாயாருக்காக ஏதேனும் தேவைகள், தாயாரின் குடும்பத்திற்காக தேவைகள் என்றாலும் கடனை வாங்கியாவது அவர்களுக்கு கொடுப்பதற்கு செய்வதற்கு தயார் நிலையில் இருப்பார்.
ஐந்தாம் இடத்துல ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி இருக்கும் பொழுது இந்த ஜாதகர் தன்னுடைய குழந்தைக்காக கடன் வாங்குவார், தன் பிள்ளைக்காக கடன் வாங்குவார், தன்னுடைய குல தெய்வ ஏற்றத்திற்கு, மாற்றத்திற்கு, புதுப்பித்தலுக்கு கடன் வாங்கி கொடுப்பார். தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய ஆசைக்காக, தன்னுடைய ஒரு படைப்பிற்காக கடனை வாங்கியாவது ஒரு பொருளை உருவாக்குவதற்கு ஆசைப்படுவார். கடனை வாங்கியாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்வது, குழந்தைகளுக்காக கொடுப்பது, இப்படி இவர் கடனை அதற்காக பெற முயற்சிப்பார். அதே போல் ஒரு இளைஞராக இருந்தால் காதலுக்காகவும் கடனை வாங்குவார். தன்னுடைய காதலி அல்லது காதலியாக இருந்தால் காதலன், இது போன்ற காதல் சார்ந்த விஷயங்களுக்காகவும் துணிச்சலாக கடனை வாங்குவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. அடுத்ததாக ஆறாம் இடத்தில் அப்படியே ஆறாம் அதிபதி இருந்தால் இவரின் எதிரி வலிமையான நபராக இருப்பார். ஜாதகரின் எதிரி வலிமையாக இருப்பார். நல்ல வலிமையான கடன் ஜாதகருக்கு இருக்கும், சாதாரண கடனாக இருக்காது, வலிமையான கடன் இருக்கும். அந்த கடன் என்பது இவருக்கு அந்த கடன்காரரிடம் இவரை வாயே பேச முடியாது. ரொம்ப ரொம்ப வலிமையான கடன் என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் தாய்மாமன் கடன் எங்கேயாவது வாங்கி கொடுன்னு கேட்டால் தாய்மாமனுக்கு வாங்கி தருவார். அதே போல் இவருக்கு ஏதாவது பணம் தேவைன்னு கேட்டாலும் தாய்மாமங்கிட்டே போய் கடனை கேட்டு வாங்கிக்குவார். ஸோ ரெண்டு விதமான நிகழ்வுகளும் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அடுத்து ஏழில் ஆறாம் அதிபதி இருக்கும் பொழுது, ஆறாம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இவர்களுக்கு திருமணத்திற்கான கடன் வாங்குவாங்க, கூட்டு தொழில் செய்வதற்கு கடன் வாங்குவாங்க. கூட்டு தொழில் நண்பர்கள் ஏதாவது எனக்கு கொஞ்சம் டக்குன்னு அவசர உதவிக்கு பணம் தேவை அப்படின்னாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. மனைவியின் உறவுகள் யாரேனும் இவர்கிட்ட கடன் கேட்டாலும் கடன் வாங்கி கொடுப்பாங்க, வெளியிலிருந்து கடன் வாங்கி கொடுப்பாங்க, அல்லது இவரே கூட கடனை கொடுப்பார் அவங்களுக்கு. ஆகவே ஏழாம் இடத்தில் ஆறாம் அதிபதி இருக்கும் பொழுது அந்த மனைவி சார்ந்த குடும்பத்திற்கு இவர் அதிகமாக கடன் பட்டிருக்கிறார் என்றும் அர்த்தம்.
எட்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி, அதாவது ஆறாம் அதிபதி எட்டில் நின்றால் இதுதான் என்னென்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம். ஆறாம் அதிபதி போய் எட்டில் நிற்கும்போது இவங்கெல்லாம் கடனே வாங்கக்கூடாது. கொஞ்சம் கடன் வாங்கிட்டாலும் கட்டுவது என்பது மிக மிக சிரமம். சும்மா ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட கடனாக வாங்கியிருந்தாலும் கூட அந்த ஆயிரம் ரூபாய் அவர் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இப்போ தரேன்னு சொல்லிட்டு கொடுக்கலன்னா வீட்டில் வந்து இவரை அசிங்கப்படுத்துவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் என்கிட்ட வாங்கினா அதை கூட உன்னால் கொடுக்க முடியல, நீலாம் என்னப்பா ஆள் அப்படின்னு இவரை மரியாதை குறைவாக தரக்குறைவாக வெறுமனே ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூவா பணத்துக்கு வந்து அசிங்கப்படுத்திட்டு போவாங்க. அதனால் இவங்க யாருக்கிட்டையுமே கடனை வாங்கவும் கூடாது, கடனை கொடுக்கவும் கூடாது. ஏன்னா கடனை கொடுத்தாலும் இவங்க போய் அவங்ககிட்ட கடனை கேட்டால் என்ன நீ பெரிய பணத்தை கொடுத்துட்ட அப்படின்ட்டு ஊரையே கூப்பிட்டு இவரை அசிங்கப்படுத்துகிற வேலையை செய்வாங்க. அதனால் இவர்கள் ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பவர்கள் கடன் வாங்குவது கொடுப்பது என்பது முற்றிலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படியே கடன் வாங்கினாலும் அவ்வளோ சீக்கிரம் இவர்களால் அடைக்கவே முடியாது. கடனை வாங்கினார்கள் என்றால் ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பவர்கள் கடன் வாங்கும் பழக்கம் வைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்களால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அடைக்கவே முடியாது. ஒரு கடனை வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கலாங்கும்போது இன்னொரு செலவு இவருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இவர்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அடுத்து ஆறாம் அதிபதி ஒன்பதில் நின்றால், ஆறாம் அதிபதி ஒம்போதில் நிற்கும் பொழுது இவர்களுக்கான தன்மைகள், இவர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆறாம் இடம் என்பது கடன், ஒன்பதாம் இடம் என்பது தர்ம காரியங்கள், ஆன்மீக பயணங்கள், வெளியூர் பயணங்கள் எல்லாமே ஒன்பதாம் இடம். அதே போல் ஒரு ஆராய்ச்சி கல்வி, வெளியிடத்தில் சென்று படிக்கக்கூடிய கல்வி, இதெல்லாமே ஒன்பதாம் இடம். ஆகவே கல்விக்கான ஒரு கடனை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவர்கள் தர்ம காரியங்களுக்காகவும் ஆலய பணிகளுக்காகவும் ஆலய ஆன்மீக பயணங்களுக்கு பணம் கடன் வாங்கி கொண்டு செல்வதற்கு இது போன்ற விஷயங்களுக்கு இவர்கள் கடனை பெறுவதற்கான சூழல் இருக்கும். உயிர் காரகத்துவம்னு பார்த்தா தந்தையாருக்கு ஏதாவது பணம் தேவைன்னா கடனை வாங்கி தருவாங்க. தந்தையாருக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் தன்னுடைய தகுதி என்ன இருக்கோ அந்த தகுதிக்கு ஏற்ற அளவிற்கு வெளியில் கடனை பெற்று தந்தையாருக்காக கொடுப்பாங்க. தந்தையாருக்கு எப்போ பணம் தேவைப்பட்டாலும் இவங்க மூலமாக போயிட்டே இருக்கும். அடுத்ததாக பத்தாம் இடத்துல ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி நிற்கிற பொழுது, ஆறாம் அதிபதி பத்தில் நின்றால் என்ன விதமான பலன்கள் என்று பார்த்தால், பத்தாம் இடம் என்பது சுய சுய ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது. தன்னுடைய தொழிலுக்காக, தன்னுடைய சுய வேலைக்காக, சுய விருப்பத்திற்காக இவர் கடனை வாங்கி சுய தொழிலுக்கு பயன்படுத்தி கொள்வார். இப்போ இந்த பத்தாம் இடத்தில் ஆறாம் அதிபதி இருக்கிற போது தாராளமாக ஒரு வெளியிடத்தில் கடன் வாங்கி தொழில் மேலே முதலீடு பண்ணலாம். பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இருக்காது. ஆறாம் அதிபதி பதினொன்றில் நிற்கும் பொழுது ஆறாம் அதிபதி பதினொன்றில் நிற்கும் பொழுது இவர்களுக்கு கடன் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னா, மூத்த சகோதரம் திடீர்னு கடன் கேட்பாங்க. மூத்த சகோதரம், டேப்பா எனக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு அவசரத்துக்கு திடீர்னு காசு வேணும், நீ கொஞ்சம் ஒரு இடத்துல சொல்லி எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு தம்பிக்கிட்ட வந்து கேட்பார். அப்படின்னா அண்ணனுக்காக அக்காவுக்காக இவர் கடன் வாங்கி கொடுப்பார். அதே போல் தன்னுடைய லாபம் அதிகரிக்கிற அதிகரிக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்கில் கம்மி வட்டிக்கு பணம் வாங்கி வெளியில் அதிக வட்டிக்கு வட்டிக்கு விட்டு லாபம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அதாவது எங்கெல்லாம் கம்மி வட்டிக்கு வங்கியிலையோ அல்லது வேறு மாதிரி இடங்கள்லையோ பணம் கிடைக்குதுன்னா அங்கே கடன் வாங்கிக்குவாங்க. ஒரு சிலர் இருக்காங்க, அவர்களுக்கு வட்டிக்கு விடுறது பிடிக்காது, கொஞ்சமாக வட்டி கிடைச்சா கூட போதும்னு இந்த கந்து வட்டி இந்த மாதிரி விடுறவங்க கிட்ட கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஒரு குறைவான வட்டியை கொடுத்துட்டு மாதம் ஆனால் இவர்கள் அதிக வட்டியை வெளியில் கொடுத்து தினக்கந்து, வாரக்கந்து, மாதக்கந்து எதுதோ இருக்குது இன்றைக்கி, அது போலெல்லாம் விட்டு அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கிறவங்களாக இருப்பாங்க இந்த பதினொன்றில் ஆறாம் அதிபதி இருக்கிறவங்க. அதே போல் பன்னிரெண்டாம் பன்னி அது பன்னிரெண்டு ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் நிற்கும் பொழுது இவர்களும் தன்னுடைய ஒரு வெளிநாட்டு பயணம், சுகத்திற்காக, என்ஜாய்மெண்ட்டுக்காக, கடனை பற்றிலாம் இல்லைங்க, எவ்வளோ வேணாலும் வட்டி வாங்கிக்கிங்க, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படும், உடனே கடன் கொடுங்க, எல்லாம் பார்த்துக்கலாம், கட்ட முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் இவர் நினைக்கவே மாட்டார். முதல்ல நம்ம ஜாலியாக இருப்போம், ஃபஸ்ட்டு நம்மளோட உல்லாசம் முக்கியம், இதெல்லாம் அனுபவிப்போம். அனுபவித்த பிறகு அதை கடனை கட்டலாமா இல்லை சொத்தை விற்கலாமா எதை விற்கலாமா ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். அவன் கடைக்காரன் நம்மகிட்ட வந்து கேட்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கைக்கு பணம் வேணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோள் ஒன்று தான் இவங்களுக்கு இருக்கும். இந்த பன்னிரெண்டில் ஆறாம் அதிபதி நிற்கும் பொழுது இவர்களுக்கு அந்த ஒரு குறிக்கோள் இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இவர்கள் எப்படி பணத்தை ரிட்டர்ன் பண்ணுறதுன்னே தெரியாத ஒரு எதேச்சியாக தான் கடனை வாங்குவாங்க. அதாவது ஒரு பயணிக்கிறதுக்கோ அல்லது வேறு ஒரு அவசர செலவுக்கோ வாங்குவாங்க. ஆனால் அது எப்படியாவது அது ரிட்டர்ன் கட்டுற மாதிரியான ஒரு சோர்ஸ் இவங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கடனை ஒரு இடத்துல வாங்குறாங்க அப்படின்னா உடனே அந்த கடனை வந்து ரிவோக் பண்ணிவிடுவாங்க. பெரிய அளவிற்கு அந்த கடன் இவர்களுக்கு நிலுவையில் இருந்து ஒரு அசிங்கத்தையோ அவமானத்தையோ கெட்ட பேரையோ உருவாக்காது. இதுதான் எட்டாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் உள்ள வித்தியாசம். எட்டாம் பாவத்தில் ஆறாம் அதிபதி இருந்தால் அவர்கள் ஒரு நூறுரூபா ஒருத்தர்கிட்ட கைமாத்தா பணம் வாங்கினாலும் கூட அந்த நூறுரூவாய்க்காக அவங்க அசிங்கப்படுத்துவாங்க ஒரு நாள். ஆனால் பன்னிரெண்டாம் பாவங்கிறது இவர்களும் இதே போல் அவசரத்துக்கு உடனடியாக எனக்கு கையில் வேணும் காசு வேணும்னு போய் அவசர அவசரமாக காசு கேட்டு வாங்குவாங்க. ஆனால் இவங்க என்னைக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுக்கறதுக்கான சூழல் இவர்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து எளிமையாக கட்டிடுவாங்க. ஸோ அது போன்ற வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இந்த கடன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது பாவத்திற்கு பாவம் மாறுபடக்கூடியதாக இருக்கும், கிரகத்துக்கு கிரகம் மாறுபடக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே இந்த பதிவின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரே நிலையில் இருக்காது. இது கிரகங்களின் பார்வை சேர்க்கை, அந்த கிரகங்களின் ஸ்தான வலு இதனை கொண்டு மாறக்கூடிய வகையிலும் இருக்கும். ஒரு லக்னத்தில் பிறந்திருக்காங்க, ஒரே குடும்பத்திலேயே ரெண்டு பேர் ரெண்டு லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒரே நிலையில் கடன் வாங்கக்கூடிய தகுநிலை இருக்காது. ஏன்னா இவர்களுக்கு ஒரு கிரக நிலை வேறு மாதிரி இருக்கும், அவர்களுடைய கிரக நிலை வேறு மாதிரி இருக்கும். அதையும் மனதில் கொண்டு தான் நம்ம தீர்க்கமாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் அடிப்படையான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நிலையில்தான் கடன் என்ற ஒரு தன்மை என்பது இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த நல்ல தலைப்பில் பேசுவோம்.